ஆல் டைம் வந்து கண்டிப்பா வந்து வெற்றி பெற்ற படம் எப்படின்னு கேட்டீங்கன்னா படம் ஆரம்பிக்கிறதுக்கு கோடி வின் பண்ணிட்டு ஓகேங்களா கல்பாத்தி அர்ச்சனா மேடம் வந்து எல்லா டிவிலையுமே சொல்லிட்டாங்க படம் போட்ட காசை எடுத்துட்டு நூத்தி இருபது கோடி ரூபாய் லாபத்துலதான் படத்தை ரிலீஸ் பண்ணிருக்காங்க ஏன்னா லியோல வந்து நிறைய நமக்கு வந்து கிளாஸ் வந்துச்சு அந்த கிளாஸ் வரக்கூடாது கண்ணாடி உடைய கூடாது உடையக்கூடாது கூடாது யாரும் வந்து தப்பா சொல்லிடக்கூடாதுன்றதுல ஏஜிஎஸ் கம்பெனி வந்து ரொம்ப தெளிவா இருந்தாங்க ஏன்னா ஏஜிஎஸ்ஸோட இது இருபத்தி அஞ்சாவது படம் அது போக நேர்த்து அதாவது வியாழக்கிழமை ஃபர்ஸ்ட் டே மட்டுமே நூத்தி இருபத்தி ஆறு கோடி கன்ஃபார்ம் ரிசல்ட்டோட எல்லா ஷேர் ஷேர்ட்லயும் நீங்க பாக்கலாம் வந்து கிட்டத்தட்ட இப்ப ஆறுநூறு கோடி அடிச்சு லியோவை வந்து பீட் பண்ணிடுச்சு நான் முத நாள் அதுதான் சொன்னேன் லியோவை பீட் பண்ணி கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமு கண்டிப்பா ஆயிரத்தி ஐநூறு கோடி அடிக்குன்னு சொன்னேன் ஐயாயிரம் ஸ்கிரீன்ஸ் வேர்ல்டு வாய்ஸ் வந்து ரிலீஸ் இது ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க ஃபாரின்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க எல்லா ஊருங்களுமே ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க ஓகேங்களா அது மாதிரி இன்னைக்கு வரைக்கும் எழுநூறு எட்நூறு கோடி அடிச்சாச்சு இன்னும் எழுநூறு கோடி இதுலயே வந்து ஒரு நம்ம ரோகிணிலேயே பத்து நாள் போட்டிருக்காங்க பத்து நாளுமே ஃபுல்லு தான் லாஸ்ட் ரெண்டு மூணு டிக்கெட்டு மட்டும்தான் அந்த கட்டாங்கட்டி கிடக்குது கீழே அந்த முன்னாடி ரோல் மட்டும் ஓகேவா அது தெளிவா அந்த நியூஸ் வந்து நான் ரெடி பண்ணி சொல்லிருக்கேன் எண்பது கோடி ரூபாய் உலகத்திலேயே இன்கம் டாக்ஸ் கட்டுறவர் விஜய்னா பண்றதாகவும் அதுல இருந்தும் வேற கட்டுறதாகவும் நான் அது வந்து எல்லாம் ஃபுல்ஃபில்லா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பேத்தி கொடுத்துருக்கேன் உண்மையாலுமே இந்த சேனல்காரவங்க உங்களுக்கு அட்டா கொடுக்குற கிப்ட் வந்து பெரிய கிப்ட் தான் பிராயசக்தி கிப்ட் ஓகேவா அது போக ஓகேவா இரநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு இந்த படம் எனக்கு லாஸ்ட்டுக்கு முதல் படம்னு சொல்லிட்டு ஒரு டிவி கே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இந்த படத்தை ஃபஸ்ட் படம் ஏன்னா கட்சியை ஆரம்பிச்சு முதல் படம் இல்லையா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமு ஓகேங்களா அதே மாதிரி நம்மளை நம்பி வந்திருக்கிறாரு இந்த தமிழக மக்களும் அவருக்கு கை கொடுத்து கிட்ஸ் எம்பு வரைக்கும் இந்த படம் பேசுகிற மாதிரி அண்ணனையும் வந்து பேசுற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டின் பதினாலாவது சிஎம்மா கண்டிப்பா வரணும்ன்றது என்னோட ஆசை ஈசன் பெற்ற யானை முகனே அன்று அதுவுமா அவரை நான் வாழ்த்துறேன் விநாயகர் சதுர்த்தி சதுர்த்தி அதுவுமா நான் வாழ்த்துறேன் எனக்கு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மாதிரி ஆளுங்க வரணும்னு நான் சொன்னேன் அவரு நான் சொன்ன பிறகு கட்சியே ஆரம்பிச்சிருக்கிறாரு இந்த வார்த்தைகளும் நான் உண்மை பேசினது அந்த ஈசன் எனக்கு வந்து கொடுத்த நினைக்கிறேன் கண்டிப்பா அவர் நான் அந்த வார்த்தைகளும் பழிச்சு இந்த டூ கே கிட்ஸ் பழக்கங்கள்ல இருந்து பல குடும்பங்கள் அழிவுல இருந்து இந்த மாதிரி ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வரணும் கண்டிப்பா அது என பெருமையோட படத்தோட சேர்ந்து அரசியலும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் படமும் ஆல்வேஸ் வெரி குட் ஓகேங்களா அந்த அளவுக்கு வந்து ஒரு போலீஸ் அதாவது வெளியே சொல்லாத சிபிஐ போலீஸ் டீம்ல இருந்து கதை ஆரம்பிக்குது எடுத்த உடனே வந்து ஒரு ஃபைட்டு சூப்பரா இருக்குது அதுக்கு அடுத்து வந்து அண்ணா வந்து பாட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா அதிரடி கிளப்பட்டுமா சாம்பியனா தரக்கட்டுமா மைக்கு கையில எடுத்துக்கட்டுமா இடி இடிச்சா என் வயசுதான் வெடி வெடிச்சா என் வயசுதான் குடி மக்கள் தான் என் கூட்டணி பார்த்தி விட்டு தான் ஓ பாத்தி சத்தம் இல்லாம பிசில் போடு குத்தா சொல்லாம பிசில் போடு சத்தம் பத்தோ விசில் போடு என் நண்பா என் நண்பி விசில் அடி என்னோடு டிராகன் வேட்டைக்கு விசில் போடு ஜீவோ எட்டிக்கு விசில் போடு ஆட்டோ மேட்டிக்கா விசில் போடு என் நண்பா என் அப்படின்னு என்ன ராஜாவும் கையெழுத்து கும்பிட்டுட்டு வந்தேன் அவருக்கும் அவங்க அக்கா வந்து சிறப்பா இந்த படத்தை மிகப்பெரிய லெவல்ல வந்து வெற்றி பெற வச்சிருக்கிறாங்க நம்ம கேப்டன் வர சீனு காந்தி வேஷம் போட்டு நான் பார்த்திருப்பேன் ஆனா காந்தியே வேஷம் போட்டு நான் பார்த்ததில்லைன்னு சொல்லிட்டு ஓகேங்களா அந்த வேஷத்தை வந்து கலைக்கிறதுக்கு முன்னாடி யாரு வருவாங்கன்னு நினைச்சுங்க நம்ம கேப்டன்ரா நம்ம கேப்டன் விசுவாசத்துக்கு ஒருத்த உலகத்துல இருக்கிறாருன்னா கண்டிப்பா தளபதிக்கு அந்த பேரை போட்டுக்கங்க அப்படி அந்த கேப்டனை வந்து ஏழு நிமிஷம் அவ்வளவு பிரம்மாண்டமா காட்டியிருக்கிறாங்க எவ்வளவு அவ்வளவு பிரம்மாண்டமா காட்டியிருக்காங்க இந்த ஒரு குணமே போதும் நம்ம தமிழகத்தை ஆண்டதுக்கு நம்ம விஜய் இந்த கேரக்டரே பேருந்தா அந்த அளவுக்கு சிறப்பா வந்து விஜயகாந்த் ஐயாவுக்கு ஏயில கொண்டு வந்து சூப்பரா பண்ணிட்டாங்க ஆட்டமா அந்த அவர் வரப்ப ஆட்டமா தேரோட்டமா எதிராட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வேற வருதுல்ல ஏ கேப்டன் பிரபாகரோட வந்து விஜய் அண்ணாவுக்கு விஜய கேப்டனுக்கு ஒரு மரியாதை செலுத்திட்டாரு அப்புறம் வந்து எஸ்பி ஐயாவுக்கு ஒரு மரியாதை வாலி ஐயாவுக்கு ஒரு மரியாதை நம்ம பவதாரியா இருக்கா ஒரு மரியாதை அவங்களும் ஏ இருந்து அந்த மோட்டார் சாங்குக்கு வந்து அந்த இந்த பட்டத்திளை சாங்குக்கு வந்து அவங்களும் வேற நமக்கு பாட வச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி இந்த தளபதி மாதிரி நமக்கு தங்க தளபதி கிடைச்ச கிடைச்சிருக்காங்க நம்ம கேப்டனை கழிவு எப்படி விட்ட மாதிரி நம்ம தளபதியை விட்டுறக்கூடாது இந்த படத்தை எப்படி நம்ம ஓட வச்சு இன்னைக்கு ஜெயிச்சிருச்சு வெற்றி ஆயிடுச்சு இன்னைக்கு வரைக்கும் ஏழுநூறு கோடி எடுத்துட்டாங்க இன்னும் எட்நூறு கோடி இருக்கு அது வரைக்கும் அக்கா எல்லா தேட்டர்லையும் போய் நான் பல்ஸ் பார்ப்பேன் ஓகேவா இதெல்லாம் பாத்துக்கிட்டு இந்த சேனல்ல போடுங்க உங்களுக்கு எல்லாம் ஒருத்தர் நினைச்சா சுகந்தியக்கான் நீங்க உங்க மனசார நீங்க சொன்னீங்கன்னா போதும் ஓகேவா எனக்கு வேற எதுவுமே தேவையில்ல நான் தலை ரசிகரான் என் பையன் தளபதி ரசிகரு அந்த ஒரு தான் என் பையன் சொன்னா தளபதி சிஎம் ஆகணுமா உன்னால முடிஞ்சதை செய்யணும் என்னால முடிஞ்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க முடிச்சு செய்யல முடிஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன் கண்டதை சொல்ல கண்ணுல கண்டதை சொல்றேன் ஓகேங்களா அப்படி வந்து போதும் விட்டுருங்க நான் பாத்துக்கிறேன் அப்படி நான் வந்து உதவி உதவி இந்த கட்சியை வளப்படுத்தி அண்ணனை வந்து சிஎம் தான் என்னோட நோக்கம் கண்டிப்பா அதுவும் நடக்கும் இதுவும் நடக்கும் எல்லாருமே வெற்றி பெறுவோம் ஜிஓ வெட்டி ஆல் த பெஸ்ட் லேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் என்ன யாருமே தமிழ்நாட்டில் பேசக்கூடிய ஒரு படமா டூ கே கிட்ஸ் வரைக்கும் எண்டு வரைக்கும் இருக்கும் ஓகேவா ஆல் தூக்கி